இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது இரட்டை பதிவோட ரெண்டாவது தொடர்ச்சியான பகுதி. முதலாவது பார்த்தோம்னு சொன்னால், உரிமையாளரால் ரூபா ஐந்து லட்சம் மூலதனமாக ஈடுபடுத்தப்பட்டது. அப்போ மூலதனம் அதிகரித்தா நம்ம பார்த்திருக்கோம், செலவு அதிகரிச்சதுன்னு சொன்னால் செலவு பக்கத்தில் வரும். அப்போ மூலதன கணக்கு செலவு எப்படி வந்தது? காசு. அப்போ காசு கணக்கு வரவு. இப்போ இதில் தாக்கத்தை பார்த்தோம்னு சொன்னால், காசு அதிகரிக்கிறதுனால சொத்து அதிகரிக்கும். அதே போல் மூலதனம் அதிகரிக்கிறதுனால மூலதனமும் அதிகரிக்கும். சொத்து அதிகரிப்பு, மூலதனம் அதிகரிப்பு. அடுத்தது வந்து ரூபா ரெண்டு லட்சம் பெறுமதியான தளபாடம் கொள்வனவு செய்யப்பட்டது. அப்போ தளபாடம்ன்றது வந்து ஒரு சொத்து. அப்போ தளபாடம் கொள்வனவு செஞ்சோம்னு சொன்னால் சொத்து அதிகரிச்சதுன்னு சொன்னால் சொத்து வரவு பக்கத்தில் வரும். அப்போ தளபாடம் தளபாட கணக்கு வரவு ரூபா ஐந்து லட்சம். அதே போல் காசு போயிருக்கும், காசு கணக்கு செலவு ரூபா ரெண்டு லட்சம். இதோட இதோட தாக்கம் வந்து தள தளபாடம் அதிகரிக்கிறதுனால சொத்து அதிகரிக்கும், சொத்து அதிகரிக்கும். அதே போல் காசு போகிறதுனால சொத்து குறையும். அதே மாதிரி சொத்து குறையும். அடுத்தது வந்து ரூபா ஐயாயிரம் காசினை உரிமையாளர் தனது சொந்த தேவைக்கு எடுத்தார். சொந்த தேவைக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் அது வந்து பற்று என்று சொல்லுவோம். அப்போ பற்று அதிகரித்தா அது வந்து வரவு பக்கம் வரும். பற்று கணக்கு வரவு ரூபா ஐயாயிரம். அதே போல் செலவில் வந்து காசு காசு கணக்கு செலவு ரூபாய் ஐயாயிரம். இதோட தாக்கம் வந்து பற்று அதிகரித்தா உரிமை என்ன செய்யும்? குறையும். அதே போல் காசு குறைஞ்சதுன்னு சொன்னால் காசு குறைஞ்சதுன்னு சொன்னால் சொத்தும் குறையும். அடுத்தது செலுத்திய காப்புறுதி கட்டணம் ரூபா நாலாயிரம். காப்புறுதி கட்டணம் செலுத்தினோம்னு சொன்னால் செலவு அதிகரிக்கும். செலவு அதிகரித்தா வரவு பக்கத்தில் வருமென்று பார்த்துருக்கோம். அப்போ காப்புறுதி கட்டண கணக்கு வரவு ரூபா நாலாயிரம். என்ன செஞ்சிக்கணும்? காசாக கொடுத்துருக்கேன். அப்போ காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு ரூபா நாலாயிரம். காப்புறுதி கட்டணம் அதிகரிக்கிறதுனால செலவு என்ன செய்யும்? அதிகரிக்கும். அதே போல் காசு க காசு செலுத்துறதுனால சொத்து வந்து குறையும். அடுத்தது பெற்ற வாடகை ரூபா ரெண்டாயிரம். வாடகை பெற்றோம்னு சொன்னால் அது வருமானம். வருமானம் அதிகரிக்கும் என்று சொன்னால் அது செலவு பக்கத்தில் வரும். அப்போ எப்படி பெற்று நாம காசு காசு கட்டுப்பாட்டை கணக்கு வரவு ரூபா ரெண்டாயிரம், பெற்ற வாடகை கணக்கு செலவு ரூபா ரெண்டாயிரம். இங்கே வந்து காசு அதிகரிக்கிறதுனால சொத்து அதிகரிக்கும். அதே போல் பெற்ற வாடகை வருமானம் அதிகரிக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். அடுத்தது கடன் கொடுத்தோருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு செலுத்தப்பட்டது. செலுத்தினோம்னு சொன்னால் காசு போகும். அப்போ காசு கணக்கு செலவு. அப்போ வரவு எது வரும்? கடன் கொடுத்தோர் கணக்கு வரவு. கடன் கொடுத்தோர் வந்து ஒரு பொறுப்பு, அது செலவு பக்கத்தில் வர வேணும். அப்படி வே வராமல் இங்கே வரவு பக்கத்தில் வந்திருக்கு. அப்படி என்று சொன்னால் பொறுப்பு என்ன செய்யும்? குறையும். பொறுப்பு குறையும். காசு செலவில் வந்தனால சொத்து குறையும். அடுத்தது கொள்வனவு ரூபா இருபதாயிரம். கொள்வனவு செஞ்சால் காசு என்ன செய்யும்? வெளியில் போகும். இப்போ காசு கணக்கு செலவு, கொள்வனவு கணக்கு வரவு. இதோட தாக்கம் வந்து கொள்வனவுன்றது வந்து ஒரு செலவு. அப் அதனால் செலவு என்ன செய்யும்? அதிகரிக்கும். செலவு அதிகரிக்கும். காசு குறையிறதுனால சொத்து குறையும். அடுத்தது விற்பனை ரூபா நாலாயிரம். விற்பனை செய்தோம்னு சொன்னால் காசு கணக்கு வரவு நாலாயிரம், விற்பனை கணக்கு செலவு நாலாயிரம். இதோட தாக்கம் வந்து காசு அதிகரிக்கிறதுனால சொத்து அதிகரிக்கும். அதே போல் விற்பனை என்றது வருமானம். வ விற்பனை அதிகரிக்கிறதுனால வருமானமும் அதிகரிக்கும். அடுத்தது வந்து கடனுக்கு கொள்வனவு. கடனுக்கு கொள்வனவு செஞ்சோம்னு சொன்னால் கொள்வனவு கணக்கு வரவு. அடுத்தது வந்து கடன் கொடுத்தோர் கணக்கு செலவு. கொள்வனவு என்றது வந்து ஒரு செலவு. கொள்வனவு அதிகரிக்கிறதுனால செலவும் அதிகரிக்கும். செலவு அதிகரிக்கும். அதே போல் கடன் கொடுத்தோர்ன்றது வந்து பொறுப்பு. கடன் கொடுத்தோர் அதிகரிப்பதனால பொறுப்பும் அதிகரிக்கும். அடுத்தது கடன் விற்பனை. கடன் விற்பனை என்று சொன்னால் கடன் பட்டோர் கணக்கு வரவு, விற்பனை கணக்கு செலவு. கடன் பட்டோர் வாரதுனால நம்மளுக்கு சொத்து அதிகரிக்கும். சொத்து அதிகரிக்கும். அதே போல் விற்பனை அதிகரிக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும்.
அடுத்தது உட்திரும்பல் கணக்குக்கான இரட்டை பதிவு வந்து கடன்பட்டோர் கணக்கு வரவு, சாரி உட்திரும்பல் கணக்கு வரவு, கடன்பட்டோர் கணக்கு செலவு. இதுக்கான தாக்கம் வந்து உட்திரும்பல் கணக்கு வரவு. அப்போ உட்திரும்பல்ன்றது வந்து ஒரு செலவு. உட்திரும்பல் அதிகரிக்கிறதுனால செலவும் அதிகரிக்கும். அதே போல் கடன்பட்டோர் குறையிறதுனால கடன்பட்டோர் சொத்து, அப்போ சொத்து குறையும். அடுத்தது வந்து வெளித்திரும்பல். வெளித்திரும்பலுக்கான இரட்டை பதிவு வந்து கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு. அடுத்தது வந்து வெளித்திரும்பல் கணக்கு செலவு. வெளித்திரும்பல் வந்து ஒரு வருமானம்ன்றதுனால வெளித்திரும்பல் அதிகரிக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். அதே போல் கடன் கொடுத்தோர் சொத்து, கடன் கொடுத்தோர் குறையிறதுனால சொத்து குறைவடையும். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.